ஹலோ ஹலோ. இந்த போட்டியினை துவக்கி வைக்க திருவெறும்பூர் காவல் ஆய்வாளர் அவர், அவர் அவர்களையும் முதல் பரிசு ரூபாய் முப்பதாயிரம் அன்பளிப்பு வழங்கிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முன்னாள் ஊராட்சி செயலாளரும் மதிப்பிற்குரிய சந்திரசேகர் அவர்களையும் மெடல் அன்பளிப்பு வழங்கிய சோழமாதேவி இன்பராஜ் அவர்களையும் டி என் எண்பத்தி ஒன்னு ஆர் ஜே வருண் அவர்களையும் சிறப்பு பரிசு ரூபாய் ஐயாயிரம் வழங்கிய அஜீஸ் ரெஸ்லி அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். தம்பி பாட்டு போடு தம்பி, பாட்டு போடு தம்பி.
மற்றும் இந்த போட்டிற்கு தலைமை ஏற்று பொறுப்பேற்றிருக்கும் திருவரம்பூர் காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கும் எங்கள் விழா குழுவின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். முதல் பரிசு ரூபாய் முப்பதாயிரம் அன்பளிப்பு வழங்கிய முன்னாள் ஊராட்சி செயலாளரும் மதிப்பிற்குரிய அன்பு அண்ணன் சந்திரசேகர் அவர்களுக்கு எங்கள் விழா குழுவின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அடுத்த சுற்றுக்கு ஆட வேண்டிய அணிகள் வீரமலை நினைவாக உத்தமர் சீலி அணியினரும் ஜிஎம்சி விண்ணமங்கலம் அணியினரும் ஆயத்தமாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். வீரமலை நினைவாக உத்தமர் சீலி.
இந்த வட்டத்தில் சிறப்பாக விளையாடும் கபடி வீரர்களுக்கு சிறப்பு பரிசு ரூபாய் ஐநூறு வழங்கப்பட இருக்கின்றது.
Third raid.
Third மூந்தை இரண்டு வெற்றி புள்ளிகள், கவுத்தரசநல்லூர் ஒன்று வெற்றி புள்ளிகள். Third raid.
இச்சுற்றில் சிறப்பாக விளையாடும் வீரருக்கு ரூபாய் ஐநூறு சிறப்பு பரிசு வழங்கப்பட இருக்கிறது. ஐநூறு சிறப்பு பரிசு வழங்குபவர் C Inbaraj, R J Varun, Cholamadevi, T N eighty one Maria teams.
கவுத்தரசநல்லூர் அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகள், கூந்தை அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகள். சமநிலையில் இரண்டு அணிகளிலும் கூந்தை மூன்று, கவுத்தரசநல்லூர் நல்லூர் மூன்று வெற்றி புள்ளிகள். இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். கவுத்தரசநல்லூர் அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகளும் கூந்தை நான்கு வெற்றி புள்ளிகளும். கவுத்தரசநல்லூர் அணியினர் ஏழு, கூந்தை நான்கு. கவுத்தரசநல்லூர் அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகள், கூந்தை நான்கு வெற்றி புள்ளிகள். மூன்று வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் கவுத்தரசநல்லூர். கூந்தை நான்கு, கவுத்தரசநல்லூர் ஏழு.
அடுத்த சுற்று ஆட்டத்திற்கு ஆட வேண்டிய அணிகள் வீரமலை நினைவாக உத்தமர் சீலி அணியினரும் ஜிஎம்சி விண்ணமங்கலம் அணியினரும் ஆயத்த நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த சுற்றுக்கு ஆட வேண்டிய அணிகள் வீரமலை நினைவாக உத்தமர் சீலி, ஜிஎம்சி விண்ணமங்கலம் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கொஞ்சம் சீக்கிரமா வந்துருங்க. மேட்ச் முடிஞ்சோடனே கொஞ்சம் இறங்குற மாதிரி வந்துருங்க.
கூந்தை ஏழு வெற்றி புள்ளிகள், கவுத்தரசநல்லூர் பதினைந்து வெற்றி புள்ளிகள். பதினைந்து ஏழு.
அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு ஆட வேண்டிய அணிகள் வீரமலை நினைவாக உத்தமர் சிலை அணியினரும் ஜிஎம்சி விண்ணமங்கலம் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கடைசி இரண்டு நிமிடம். கவுத்தரசநல்லூர் பதினேழு பதினேழு வெற்றி புள்ளிகள், கூந்தை ஏழு வெற்றி புள்ளிகள். ஏழு பதினேழு. கடைசி இரண்டு நிமிடம்.
இச்சுற்றில் சிறப்பாக விளையாடும் வீரருக்கு ரூபாய் ஐநூறு பரிசு வழங்கப்பட இருக்கிறது. பரிசு வழங்குபவர் சி இன்பராஜ், ஆர்ஜே வருண் சோழமாதேவி மற்றும் T N eighty one Maria teams. அடுத்த சுற்றுக்கு ஆட வேண்டிய அணிகள் வீரமலை நினைவாக உத்தமர் சிலை அணியினரும் ஜிஎம்சி விண்ணமங்கலம் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். கவுத்தரசநல்லூர் அணியினர் பதினெட்டு வெற்றி புள்ளிகளும் கூந்தை ஏழு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளன. Third raid. Super tackle. கவுத்தரசு அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர். கவுத்தரசு கேப்டன், கவுத்தரசநல்லூர் கேப்டன்,
வீரமலை நினைவாக உத்தமர் சிலை அணியினரும் ஜிஎம்சி விண்ணமங்கலம் அணியினரும் உடனடியாக ஆடு.
கவுத்தரசநல்லூர் கேப்டன், கேப்டன் கவுத்தரசநல்லூர்.